கிராமத்துக்கு நடந்தது என்ன?
திருகோணமலை மூதூர் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தங்கபுரம் கிராமத்தில் தெரிவு செய்யப்பட்ட இருபத்தைந்து வறிய குடும்பங்களுக்கென இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் வீட்டுத் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. வீடமைப்பு அதிகார சபையின் நிதியில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக மக்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. வாக்குறுதி அளித்தவாறு வீட்டுத் திட்டத்துக்கான நிதி வழங்கப்படாமையினால் இற்றை வரை தங்கபுரம் வீட்டுத் திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் இடையில் கைவிடப்பட்டுள்ளன.
நாங்கள் வீடும் இல்லாமல் காணியும் இல்லாமல் இருந்த எங்களுக்கு வீட்டு வீடும் தந்து காணியும் தாரேன்னு சொல்லி தந்து எங்களுக்கு வீட்டு திட்டம் தந்தது. அதுக்கு பிறகு நான் ஒரு க கணக்காக முடிக்க வந்து வந்த நாங்கள் காசு தாரம் இன்னொரு கட்டம் முடிக்க சொன்னாங்க. அதையும் முடித்து கொடுக்க காசு தாரம்னு சொல்லிட்டு இன்னும் காசு போட இல்லை.
அரைவாசி பூர்த்தி செய்யப்பட்ட நிலையில் அந்த வீட்டுக்கான அரசாங்கத்தினால் எதுவித நிதியுதவியும் வழங்கப்படாத நிலையில் இந்த வீட்டு திட்டமானது பற்றை காடுகள் வளர்ந்து காணப்படுகின்றது.
இந்த மக்களுக்குரிய நிரந்தர ஒரு வீட்டு திட்டம், இந்த வீட்டு திட்டத்தை பூரணப்படுத்தி நிரந்தரமாக சொந்த வீட்டில் மக்கள் குடியமர்ற மாதிரி இந்த வீட்டு திட்டத்தை பூரணப்படுத்தி தர வேணும் என்று தங்கபுர கிராமத்திலிருந்து தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வறுமையிலிருந்து மீண்டெழும் எதிர்பார்ப்பில் இருபத்தைந்து வீடுகளை முழுமையாக நிர்மாணிக்கும் இவர்களின் எதிர்பார்ப்பு இடையில் சிதைந்தமைக்கு பொறுப்பு கூற வேண்டியது யார்? தங்கபுரம் கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நிரந்தர வீடுகளை நிர்மாணிக்கும் இவர்களது கனவு எப்போது நனவாகும்?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?